கொண்டு போறாருன்னு கண்டுபிடிக்க முடியாது. ஆரம்பத்திலேயே ஆண்டவர் நமக்கு கொடுக்க போகிறத கர்த்தர் காண்பிக்க மாட்டார். ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகள் என்ன பண்ணணும்னா விசுவாசத்தோட புறப்படணும், விசுவாசத்தோட காலடி எடுத்து வைக்கணும். அப்படின்னா ஆண்டவருடைய அற்புதங்கள் உடனே அப்படின்னா ஜெபிச்ச உடனே ஃபர்ஸ்ட் டேவே அப்படி இல்லை. சில காரியத்தை ஆண்டவர் எப்படி நமக்கு தருகிறவர் அப்படின்னு சொன்னா, கண்டிப்பாக ஆபிரகாமுக்கு மூன்றாம் நாளிலே அந்த இடத்தை கண்டது போல நம்மையும் ஆண்டவர் இந்த ஜெபம் முடிகிறதற்குள்ளேயே அந்த அற்புதத்தை நிச்சயமாய் கர்த்தர் காண பண்ணுவார். ஆனா நம்ம சோர்ந்து போயிடவே கூடாது, நம்ம மனம் தளரக்கூடாது. அதனால ஒரே நம்பிக்கை என்ன அப்படின்னா, உம்மாலே அல்லாமல் வேறு ஒருவராலையும் ரட்சிப்பு இல்லை. அவர் ஒருவர் தான் நமக்கு விடிவெள்ளி நட்சத்திரம், அவர் ஒருவர் தான் நமக்கு அற்புதம் செய்கிறவர்.